குடியாத்தம் பாக்கம் கிராமத்தில் உள்ள ஆசீர்வாத் இன்டர்நேஷனல் பள்ளியில் போதை ஒழிப்பு குறித்து மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பாக்கம் கிராமத்தில் உள்ள ஆசீர்வாத் இன்டர்நேஷனல் பள்ளியில் போதை ஒழிப்பு மற்றும் பாலியல் வன்கொடுமை தடுப்பு குறித்து விழிப்புணர்வு கூட்டம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தாளாளர் மஞ்சுநாத் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன் மற்றும் காவல் ஆய்வாளர் சாந்தி ஆகியோர் கலந்து கொண்டு போதை ஒழிப்பு மற்றும் பாலியல் வன்கொடுமை தடுத்தல் குறித்து மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேசினார். மேலும் இதில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை தடுத்தல் மற்றும் போதை ஒழிப்பு குறித்து மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாணவிகள் கையில் பதாகைகள் ஏந்தியவாறு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
Now I request our beloved
தமிழ்ல பேசலாமா? காவல்துறை உங்கள் நண்பன். யோசிக்காம நீங்க என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணலாம், சரிங்களா?